இன்று மாலை எல்லா அடியார்களும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இன்று மாலை ஐந்தரை மணி வரை இன்று பூச நட்சத்திரம், வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் தொடர்ந்து இருப்பதனால இன்று சுயம்பு லிங்கமூர்த்திக்கு வலம்புரி சங்குனால சுத்தமான பசும்பால் மற்றும் பன்னீர்னால் அபிஷேகம் செய்வது, தான் குருவனுடன் இருந்து பணியாற்றிய ஒரு சந்தோஷத்தின் ஏற்பட்ட ஒரு தடை, ஒரு மன அமைதி இல்லாமல் இருப்பவர்களுக்கு மீண்டும் அதே குரு நேரடியாக பல விதங்களிலே உதவி செய்வார், காட்சியளிப்பார், வழி நடத்துவார். ஆகையினால இதற்கு பெயர்தான் குருவும் பூசமும் சேர்ந்தால் குரு புஷ்ய தரிசனம். இப்படி செய்யும் பொழுது குருவே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு அற்புதமான அவர்களுக்கு தேவையான சர்க்குரு நன்றாக உடனடியாக கிடைப்பார். அதனால் குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை என்று மகான்கள் வலியுறுத்தி அறிவுறுத்தி சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தக்க சத்குரு இருக்க வேண்டும். ஆகையினால ஒரு சத்குருவை ஒருத்தன் பெற்று அவன் கிடைக்க பெற்றுவிட்டால் அதை போல இந்த பூலோகத்திலே ஏன் எந்த லோகத்திலும் ஒரு பெரும் பாக்கியம் வேறு எதுவும் கிடையாது. குருவை நாம் தேடி செல்ல வேண்டிய நிலைமை இருந்தாலும் கலியுகத்திலே இப்படி செய்யும் பொழுது கோயில்களிலே சுயம்பு மூர்த்திக்கு குருவாரமும் பூச நட்சத்திரமும் மாசி மாசமும் இனிமேல் வராது. ஆகையினால இப்படி குருவை தேடி பிடித்து நீங்கள் செய்வதற்கு அலைய வேண்டாம். சுயம்புமூர்த்திக்கு நல் என்னுடைய சத்குருவை பெற்றுக்குரு இறைவா அப்படின்னால் அந்த இறைவன் அந்த குருவை உங்களிடம் நீங்கள் இருக்கும் இடத்திற்கே அனுப்பி வைப்பார். தேனில் ஊறிய நெல்லிக்காய், நல்ல பேரிச்சம்பழம், இப்படி எல்லோருக்கும் கிடைக்காத நல்ல வஸ்துக்களை வாங்கி தானம் பண்ணுவதனால் குருவே கூட அதை வாங்கி செல்வதற்கான ஒரு நல்ல தருணமானது உங்களை கிட்டிவிடும். அந்தந்த ஊரிலே அந்தந்த இடங்களிலே உள்ள சுயம்புமூர்த்திக்கு செய்யும் பொழுது அதே இடத்திலே உங்களுக்கு கிடைப்பார். நல்வழி கிடைக்கும்போது நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தது இரண்டு பகுதி. இந்த மாதம், அதாவது மார்ச் மாதத்துக்கு உரிய நமது ஆன்மீக மாத இதழான ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்று எல்லோருக்கும் கிடைக்கும்படியாக ஸ்ரீரங்கத்துக்கு வந்துவிட்டது, சென்னைக்கு வந்துவிட்டது, அண்ணாமலைக்கு வந்துவிட்டது. எல்லோ எல்லா அடியார்களும் இப்பொழுதே நீங்கள் வாங்கி கொண்டு விட்டால் மாசி மகமானது வருகின்ற நாளைய மறுதினம் பௌர்ணமி சனிக்கிழமை இவைகள் சேர்ந்து வரும் பொழுது ஒரு பெரிய ஒரு நன்மையான காரியங்கள் ஏற்படுவதற்கு உதவியாக இருக்கும். குறைந்தது ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து புத்தகம் வாங்கிக்கோங்க, அது தானத்துக்கு. ஒரு புத்தகமாவது நீங்கள் வச்சுக்கோங்க உங்களுடைய எதிர்காலத்துக்கு. ஆனால் அந்த பத்தில் நாம் எல்லாவற்றையும் பற்றி பிடிக்க முடியும் என்பது ஒரு பெரும் ரகசியமான ஒன்று. அதை பகுதி இரண்டாக பார்ப்போம். நமது பசுமாடு தானம் கொடுத்தா நீங்கள் கொடுக்க தயார், உதாரணமாக ஒருத்தர் வாங்கிக்க தயார். ஆனால் அதை கடைசி வரையும் வைத்து பராமரிக்கிறதுக்கு உண்மையான நிலைமை அவருக்கு இருக்கா என்று கேட்டால் அநேகமாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு இரு கோசாலைகளிலே அங்கு ஒன்று என்ற இங்கு ஒன்றாக நடமாடுகின்ற ஒரு அவல நிலை. இப்படி பசுவினுடைய குலமானது தழைத்து இருக்க வேண்டும் ஒவ்வொரு பூமியிலும். குறிப்பாக நமது பாரத நாட்டிலே, தென் தமிழ்நாட்டிலே பசு வர்க்கமானது குறிப்பாக சில மாவட்டங்களில் அடியோடு குறைந்து விட்டது. இதனுடைய எதிரொலி என்னவென்றால் வறுமையும் பஞ்சமும் பசியும் பட்னியும் பல கோடி சாபங்களுக்கும் தரித்திர நிலைக்கும் இதுவே மூல காரணம். பசு இல்லாத இடத்தில் எந்த தெய்வமும் இருக்காது. இப்படி அந்த காலத்திலே வீட்டுக்கு நாலு பத்து, தெருவுக்கு நூறு என்று பசுமாடு இருந்தது போக இன்று இப்பொழுதெல்லாம் ஊரில் ஒரு பசுமாடை பார்ப்பது பெரும் ஒரு ஆச்சரியமாக ஒன்றாக இருக்கிறது. அந்த பசுமாடும் ஏனோ தானோ என்று வளர்க்க முடியாமல் வளர்த்து அதற்கு சரியான தீனி சாப்பாடு போடாமல் அதை ஏதோ வைத்து கொண்டிருக்கிறார்கள். உருவம் மட்டும் பசுவாக இருக்கின்றது. அந்த தீனி போட்டு ஆகாரம் போட்டு கொழு கொழு என்று வைக்க வேண்டாமா? இல்லை, அதற்கு தகுந்த பராமரிப்பிற்கான வசதி இல்லை என்ற ஒரு தவறான குற்றச்சாட்டு அதனுடைய பழியை போட்டுவிட்டு அந்த பசுவை முடிந்த அளவுக்கு பாலை கறந்து கண்ணுக்குட்டிக்கும் விடாமல் அதையும் விற்று கண்ணுக்குட்டியினுடைய சாபத்தையும் வாங்கி இப்படி ஓடுகின்ற ஒரு அவல நிலை காலத்தின் ஒரு கோலம். இதுதான் கேடு வரும் முன்பே மதி கெட்டு வரும் முன்பே. அந்த காலத்திலே ஒரு காலத்திலே ஒரு நாட்டினுடைய நல்மதிப்பை செல்வ மதிப்பை எதை வைத்து போடுவார்கள்? பசு எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அந்த ஊரானது செழுமையாக இருக்கும். பசுமால் பசுவால் அதனுடைய திருப்பாதம் கால்பட்ட வயல் வெளிகள், தோட்டங்கள், துருவுகள், வீடுகள், வாசல்கள் எல்லாமே சௌக்கியமாக குழந்தை குட்டிகளுடன் வளமாக வாழ்ந்தார்கள். இப்பொழுது பசுமாடும் அத்து போய்விட்டது. வீடுகளிலும் ஓரிருவர் ஏதோ வாழ்ந்து கொண்டு பெரிய வீட்டில் ஒரு வயதானவர், ஒரு மூதாட்டி, அப்படியே முண்டி பொண்டி போனால் ரெண்டு பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்களே நினைத்து பாருங்கள், வாசலில் தெளிப்பதற்கு பசுஞ்சாணி கிடையாது. ஆக வீட்டுக்குள்ளே செல்வம் எப்படி வரும்? வந்த செல்வம் வாசலிலே வாங்கி அது உடனடியாக செலவழித்து விடுகின்றோம்.
வறுமையினுடைய உச்சத்திற்கு போவதற்கு இது எதிர் எதிரொலியாக இருப்பதாக தெரிகின்றது. ஆனாலும் பரவாயில்லை, நீங்கள் பசு வளர்க்க முடியவில்லை, நீங்களே வாடகை வீட்டிலோ இன்னொருத்தர் வீட்டிலோ குடியிருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அந்த பசுமாட்டினுடைய தானத்திற்கு மேலான இணையான இந்த சர்வ வித்யாதானம் என்று பெயர். இதற்கு வித்யாதானம்னு கிடையாது. பல கோடி வித்தைகளை எல்லாம் அறிந்து பசுமாட்டிற்கு நிகரான, கோதானத்திற்கும் நிகரான, அதைவிட உயர்ந்ததான இந்த வித்யா சகல வித்யாதானமானது. ஏன்னா ஒரு மகான் ஒரு சித்தன் சொன்னதை ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து எடுத்து கொடுத்ததை நாம் வாங்கி நமது கொஞ் சொந்த காசில், உழைப்பில் வந்த காசில் அதை வாங்கி நாம் கொடுக்கும்போது பத்து மாதம் நமது கர்ப்பத்தில் இருந்தமே நம்முடைய தாய் மகிழ்ச்சி அடைவாள். பத்து மாதம் தவழ்ந்து வாழ்ந்தமே அந்த பூமாதேவி மகிழ்ச்சி அடைவாள். ஒவ்வொரு மனிதனும் பத்து நாள் என்பது இந்த ஜீவன் உடலை விட்டு போனால் கூட பத்து நாள் இந்த பூமியிலே ஒரு நிலையிலேயே ஆவி மார்க்கம், ஒரு சொல்வோமே ஒரு நிலை இல்லாத உரு இல்லாத ஒரு அவல நிலையிலே அது இருந்து கொண்டே இருக்கும். அதற்குத்தான் நித்தியவதி நித்திய விதி என்று சொல்வார்கள். அந்த கைங்கரியம் செய்யாத குடும்பங்கள் பல கோடி. இது ஒரு சமுதாயத்திற்கு என்றில்லை. ஆனால் பற்று என்பது ஒவ்வொரு இடத்திலும் இல்லாமல் போய் போனதற்கு காரணம் பசுமாடு இல்லாத நிலைக்கு பசு குலம் அழிந்து அதை விற்று வரவு செலவு பண்ணி எல்லாத்தையும் ஊரோடு ஓட்டி விட்டுட்டோம். அதிலும் குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசுமாடு இருக்கின்றது. கடற்கரை ஓரமெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக அந்த ஊரிலே பார்கள் விவசாயம் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு மானாவாரி பயிர் அதை அந்த மாதிரியெல்லாம் போட்டு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அடியோட தென் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு கிழக்கே இப்படி பார்த்தீங்கன்னா பசுமாட்டையை காணும். வைத்திருந்த மாடெல்லாம் விற்றாச்சு, என்னால் இதெல்லாம் பார்த்துக்க முடியாது, மாடு கூட்டி யார் பார்த்துக்கிறது அப்படி என்று அதை ஏளனம் பண்ண பண்ண என்னதான் செய்தாலும் லட்சுமி கடாட்சம் வராமல் போய்விடும். ஆனால் அதற்கு ஈடு செய்வதற்கு இந்த மாத, அதாவது மாசி பங்குனினுடைய நம்முடைய இதழையே நீங்கள் நினைத்து வாத்தியார் பெயரை சொல்லி நீங்கள் உடனடியாக பசுவிற்கு தானம் செய்யுங்கள். பசுவிற்கு வாங்க முடியாத இந்த மாதிரி பத்து ஏழைகளுக்கு, பத்து அறிஞர்களுக்கு, முதியவர்களுக்கு, நூலகங்களுக்கெல்லாம் இந்த புத்தகத்தை கொடுக்கும்போது அதனுடைய பலனும் சொல்லியும் மாளாதது. ஆனால் நேரம் காலம் கிடைக்கும்போது பயன்படுத்தி கொள்வோம். சனிக்கிழமை வருகின்ற பௌர்ணமி, சனிக்கிழமை வருகின்ற மக நட்சத்திரம் மரண பயம் அதிகமாக இருக்கும். நன்றாக தெரியும், பயமுறுத்துவதற்காக அல்ல, மரண பயம் இருக்கும். ஆனால் செத்தெல்லாம் போக மாட்டாங்க, இறந்து போக மாட்டாங்க. போராடுவாங்க, வைத்தியத்துக்கும் வீட்டுக்கும் டாக்டருக்கும் போராடுவாங்க, அழுத்து போயிடுவாங்க. அவர்களும் நோய்பட்டு படுத்த படுக்கையிலையோ கஷ்டத்துலையோ ஒன்று மாற்றி ஒன்றோ அவர்கள் சிரமப்படுவார்கள். அவர்களுக்கு உதவி செய்கின்ற அத்தனை பேரும் காசால், பணத்தால், உடலால், மனசால் வேலையை விட்டுட்டு விடுமுறை எடுத்து லீவு போட்டுட்டு அவங்களுக்கு உழைக்கிறேன் பெருவழி என்று இவங்களுடைய மனசையும் கெடுத்து உடம்பையும் கெடுத்து இதில் என்ன மிச்சம்? ஒன்றும் இல்லை. ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கினோம், உருப்படியாக சந்தோஷமாக ஒரு நாளைக்கு இருந்தோமா அப்படின்னு மனசை தொட்டு பார்க்கும்பொழுது அது இல்லை. அதற்கு ஒரு நிவாரணம் கிடைக்கின்ற சனிக்கிழமையிலே நீங்கள் நல்லெண்ணெயை முகத்தை பார்த்து அந்த நல்லெண்ணெய் தீபம், அகண்ட தீபம், எள்ளுருண்டை தானம், சனீஸ்வரனுக்கு ஏற்ற கருவேப்பிலை பொடி சாதம் படைத்து விளாங்குளம் மற்றும் சனீஸ்வரர் தனி சன்னதியாக இருக்கின்ற அத்தனை ஆலயத்திலும் வழிபட்டு நீங்கள் செய்யும் பொழுது நீண்ட ஆயுள் ஆரோக்கியம், ஆரோக்கியா நாம் ஐஸ்வர்யம், ஹெல்த் is wealth. இப்படி செய்ய அடியார்கள் முன்வர வேண்டும் என்று நான் கெஞ்சி கூத்தாடி உங்களை சொல்லுகின்றேன். ஆனால் காலமானது சொல்லுமே, அதாவது காத்து உள்ள போது நமக்கு இன்னைக்கு கிடைக்கிறது நாளை கிடைக்குமா? அதுதான் நம்மை தேடி வரும்பொழுது அதை உபயோகப்படுத்தி கொள்பவர்கள் புத்திசாலிகள். அதை உபயோகப்படுத்தி கொள்ளாதவர்கள் மீண்டும் இதே சூழலில் சுழலில் மாட்டிக்கொள்ள வேண்டும், வேண்ட கொள்ளக்கூடாது என்பதுதான் வாத்தியாருடைய ஆசை. ஆயிரத்தில் ஒருவனை நீ கயிற கரையேற்றினா, நூறில் ஒருத்தனுக்கு நீ தர்ப்பணம் சொல்லிக் கொடுத்தியா, ஒருத்தனுக்கான நீ ஒரு ஊரிலே கொண்டு போய் ஒரு கோயிலை காட்டினாயா அப்படின்னு தான் கேட்பார்கள். நீ ஒருவனை உருவாக்கியனாயா? அவன் எந்த கதிக்கு போனாங்கிறது அப்புறம் இல்லை, உனக்கு திரும்பி செஞ்சாங்கிறது கிடையாது. நீ ஆன்மீகமான ஒரு உனக்கு தெரிந்த இறை ரகசியத்தை சொன்னாயா சொன்னாயா சொன்னாயா, அவ்வளோதான். அதை தான் மேலே எழுதுவார்கள். அவன் செய்யவில்லை என்று எழுத மாட்டார்கள். சொன்னாயா, செய்தாயா, சொல்லிக் கொடுத்தாயா, எப்படியோ ஒரு விதத்தில் சொல்லிக் கொடுத்தாயா, அது கணக்கில் மேல் உலகத்தில் அருளுலகத்திலே எழுதுவார்கள். இப்படி குருவை தேடி விரும்பி அலைகின்றவர்களுக்கு இந்த குரு கிடைக்கும் அற்புதமான இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி மணி வரை ஓம் ஹம்சஹம்சாய் வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். இதை நீங்கள் சொல்வதனால் கலைகளிலே சகலகலா வாணியானவள் திகழ்வாள். இந்த வித்யாதானமானது சகல வித்யாதானமானதை திருவண்ணாமலையில் செய்வதும் மகாமக குளக்கரையில் செய்வதும் வருகின்றவர்களுக்கெல்லாம் கொடுப்பதும் இதனுடைய புண்ணிய சக்திகள் பல கோடி தலைமுறைகளுக்கு தலைமுறை தலைமுறையாக வம்ச வம்சமாக இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்ததியினரையும் உங்கள் உற்றார் உறவினரையும் காக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாள அருணாச்சலா.